வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலாவோட அண்ணி பீரோ சாவி எடுத்து ஏதோ பரபரப்பா பீரோல எடுக்க போக அவங்க வீட்டுக்காரர் தாஸ் அந்த பக்கம் கிராஸ் பண்றவர் இதை பாக்குறாரு. இவ எதை இவ்வளவு பரபரப்பா எடுக்க போறா அப்படின்னு ஒளிஞ்சு நின்னு பார்க்க ஏதோ சில கார்டு எடுத்து பெட் மேல வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. ஐயோ போன் இந்த நேரம்னு பார்த்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சே அப்படின்னு அவங்க முனகிக்கிட்டு இருக்க இவ என்ன பண்றா அப்படின்னு நினைக்கிறவரு அவங்க அண்ணி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நிமிர பட்டுன்னு ஒளிஞ்சிக்கிறாரு. வெளியே வர்றவங்க அவங்க பெட்ரூமுக்கு போய் சார்ஜ் போட இவர் அதை பார்த்துக்கிட்டே என்ன அப்படின்னு உள்ளர வர்றாரு. ஒன்னும் இல்லைங்க, போன்ல சார்ஜ் போட வந்த அப்படின்னு அவங்க சொல்ல, என்ன ரொம்ப பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு அவர் கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்லையே அப்படின்னு அவங்க அண்ணி சொல்ல சரின்னு வெளியே போறாரு. ஏங்க ஏசி போட்டிருக்கேன், கொஞ்சம் கதவை சாத்திட்டு போங்க அப்படின்னு அவங்க சொல்ல, ஆ சரி சரின்ட்டு போறாரு தாஸ். தாஸ் போனதுமே அவரோட ஒய்ஃப் வேகமா பீரோ இருக்க ரூமுக்கு ஓடி வர்றாங்க. மறுபடி பீரோவை சாத்தி லாக் பண்ணி சாவி இருந்த இடத்துலயே வச்சிடுறாங்க. அவங்க பீரோவை லாக் பண்ணிட்டு வேற பக்கம் போனதும் நேரா உள்ளர வந்து இவங்களோட மொபைல் எடுத்து பாக்குறாரு. யாரு நம்பர் இது அப்படின்னு பாத்துட்டு இருக்க ஒரு மனசுல என்னோட Aadhaar card, PAN card, certificates இதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா போதும் நான் போயிடுறேன்னு தங்கச்சி சொன்னது மனசுல வருது. இவ்வளவு சொல்லியும் எங்களுக்கே தெரியாம நிலாவோட ஆதார் நம்பரை நோட் பண்றியா நீ அப்படின்னு சொல்ற தாஸ் அங்க இருக்க பேப்பரை கிழிச்சு தூக்கி போட்டுட்டு வேற ஒரு நம்பரை எழுதி வைக்கிறாரு. நிலா ரூம்குள்ள உட்கார்ந்துருக்க விளக்குமாற தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு நிலாவை இம்ப்ரெஸ் பண்ண இந்த ஐடியா தான் கரெக்ட் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிற சோழன் அந்த சீமாரை ஒரு ஓரமா வச்சுட்டு ஒரு நோட்ல இருந்து பேப்பரை கிழிச்சு அதை துண்டு துண்டா கிழிச்சு அங்கங்க போட்டுட்டு இருக்காரு. ஆ இப்பதான் கரெக்டா இருக்குன்னு சொல்லிக்கிறவரு விளக்குமாறு எடுத்து கிளீன் பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறவர் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே ஆ அப்படின்னு சீமாரை கீழே வைக்கிறவரு உடனே முகமெல்லாம் வேர்த்து வழியிற மாதிரி தண்ணியை தெளிச்சுக்கிறாரு. அடுத்து கூட்டுற மாதிரி பாவ்லா பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க அண்ணி கீழே போனவங்க மொபைல் சார்ஜ் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு அந்த நம்பரை எழுதி வச்சிருக்க பேப்பரை ஒரு ஸ்னாப் அடிச்சு நிலாவுக்கு அனுப்ப அவங்க மொபைல் டக்குன்னு சவுண்ட் வருது. உடனே எடுத்து பாக்குற நிலா அண்ணி அப்படின்னு ஓபன் பண்ணி கேட்க அவங்க வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. நிலா உன்னோட ஆதார் கார்டு நம்பரு ரொம்ப கஷ்டப்பட்டு அத்தையோட பீரோல இருந்து எடுத்துட்டேன், நம்பரை நோட் பண்ணி உனக்கு போட்டோ அனுப்பி வைக்கிறேன், இந்த நம்பரை வச்சு நீ ஆதார் எடுக்க முடியுமான்னு பாரு அப்படின்னு அவங்க வாய்ஸ் நோட்டோட அந்த நம்பரையும் அனுப்பியிருக்க நிலா ரொம்ப பரபரப்பா அந்த இமேஜை பார்த்துட்டு எஸ் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. நிலாவோட ரூம் கதவை பார்த்துக்கிட்டே அதே இடத்த கூட்டிட்டு இருக்க சோழன் இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே, இவகிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு மொத்த வீட்டையும் தேய்ச்சிருவேன் போல இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டே பெருக்கிற மாதிரி பாவ்லா பண்ணிட்டு இருக்க நிலா இதெல்லாம் பார்த்து ரொம்பவே உற்சாகமாகி வெளியே ஓடி வர்றாங்க. அவங்க பரபரப்பா வெளியே ஓடி வர, ஆ இருங்க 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 அங்கேயே இருங்க, வீடெல்லாம் ஒரே குப்பையா இருந்துச்சா, நீங்க வர்றதுக்கு முன்னாடி நானே பெருக்கிடலான்னு பெருக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் சீன் போட வெயிட் பண்ணி இருக்கலாமே, நான் பெருக்கிருப்பேனேங்கிறாங்க நிலா. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணான்னு தாங்க இதை பண்ணேன். ஆ நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்கல்ல, சொல்லுங்க அப்படின்னு சோழன் கூட்டிக்கிட்டே கேட்க, நான் என்னோட ஆதார் கார்டு அன்னிக்கிட்ட கேட்டிருந்தேன்ல அப்படின்னு நிலா சொல்ல, ஆ ஆன்னு கேக்குறாரு சோழன். அவங்க அதை எடுத்துட்டாங்க, எனக்கு அண்ணி போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நிலா சொல்ல, சேரன் உள்ளுக்குள்ள திக்குமுக்காடி போனாலும் சமாளிச்சுக்கிட்டு அப்படியா எங்க காட்டுங்கன்னு கேக்குறாரு. அப்பாவின் நிலாவும் காட்ட வர அப்படியே பெருக்குமாற தூக்கி வீசுறாரு. நிலா ஒரு முறை முறைக்க ஆ சாரி அப்படின்னு சீமார் எடுத்து ஒரு ஓரமா வைக்கிறாரு. ஆ ஓகே இப்ப காட்டுங்கன்னு அவர் கேட்க, நிலா மொபைல கொடுக்க வாங்கி பார்த்துட்டு சூப்பருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஒரு வழியா இத்தனை மாசம் போராடினதுக்கு அப்புறம் ஆதார் கார்டு நம்பர் கிடைச்சிருச்சு. உடனே நான் போய் இதை வச்சு ஆதார் கார்டை எடுக்க முடியுமான்னு பாக்குறேன், கொடுங்க அப்படின்னு நிலா போக, ஏங்க இருங்க இருங்க இருங்க, நீங்க எங்க போறீங்க? கடை எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல கடையை தேடி அலைய போறீங்களா? நானே கூட்டிட்டு போறேங்கன்னு சோழன் சொல்ல, இல்லைங்க பரவாயில்லங்க, மூணு ஸ்ட்ரீட் தள்ளி ஒரு கடை இருக்கு, நான் தான் பல்லவன் கூட கோவிலுக்கு தினமும் நடப்பேன்ல, அப்ப பாத்திருக்கேன், மொபைல வாங்க போக, இருங்க இருங்க பயங்கரமா வெயில் அடிக்குதுங்க, இந்த வெயில்ல மூணு தெருவு த நடந்து போயிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன் மயக்கம் போட்டுருவீங்க, நானே கூட்டிட்டு போயிட்டு வரேன் வாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க எதுக்கு என் பின்னாடியே வரணும், உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம் அப்படின்னு நிலா கேட்க, என்னங்க பெரிய சிரமம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, உங்களை வெயில்ல அனுப்புறது தான் எனக்கு பெரிய சிரமமே, வாங்க போலாம் அப்படின்னு சோழன் ஊருக்கு முன்னாடி கிளம்புறாரு. நிலா அங்கேயே நின்னுட்டு இருக்க, ஏங்க என்னாச்சுங்கன்னு திரும்புறாரு. இல்ல பெருக்கிறத பாதியிலேயே விட்டுட்டு வர்றீங்க அப்படின்னு நிலா சொல்ல, அதெல்லாம் அண்ணன் பாத்துக்கோங்க நீங்க வாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இல்ல நீங்க முடிச்சிருங்க நான் வெயிட் பண்றேங்கிறாங்க நிலா. வேற வழி இல்லாம சமாளிக்கிற சோழன், ஆ முடிச்சிடுறேங்க முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம தான் போட்ட குப்பைங்களை தானே பெருக்கி கிளீன் பண்றாரு. உன்னை இம்ப்ரெஸ் பண்ண நினைச்சது தப்பா அப்படின்னு அவர் முனைகிட்டே பெருக்க வெளியே போய் மருத்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க நிலா. ஐயோ இது வேறயா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா பெருக்குனது அள்ளி போடணும்ல அப்படின்னு நீட்டா, ஆ கொடுங்க கொடுங்க அப்படிங்கிற சோழன் வேற வழி இல்லாம மரத்துல குப்பையெல்லாம் அள்ளிட்டு இருக்காரு. அவர் வெளியே கொண்டு போய் கொட்டிட்டு சீமாரை வச்சுட்டு வர, ஓகே ஓகே உருப்படியா ஏதோ ஒரு வேலை செஞ்சிருக்குன்னு நினைக்கிற நிலா போலாமான்றாங்க. ஐயோ ஏங்க வீடெல்லாம் கூட்டி ஒரு மாதிரி கசகசன்னு ஆயிட்டேன், போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடவா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சோழன் கேட்க, சரி சரிங்கிறாங்க நிலா. ரெண்டு பேரும் கார்ல போறாங்க. ஏங்க பக்கத்துல இருக்க கடையிலேயே எடுத்துடலாம் இல்லைன்னு சோழன் கேட்க, ஆமாமா அதான் ஆதார் நம்பர் வச்சிருக்கீங்கல்ல, அதை வச்சு எங்க வேணாலும் கார்டு எடுத்துடலாங்கிறாரு. சூப்பர், இந்த ஆதார் கார்டு இல்லாம எவ்வளவு பிரச்சனை, எங்க போனாலும் ஆதார் கார்டு கேக்குறாங்க. ஹாஸ்டல் பிஜி ஏன் ஒரு சிம் கார்டு வாங்க கூட ஆதார் தான் கேக்குறாங்க. ஆதார் இல்லாம இந்த ஊர் என்னைய ஒரு அடையாளமே இல்லாத ஆளாக்கிடுச்சு. ஆதார் மட்டும் வரட்டும், என்கிட்ட ஆதார் கேட்ட எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆமா ஆமா வரிசையா போய் சொல்லலாம், இதோ பாருங்க என்னோட ஆதார் கார்டுன்னு தேடி போய் சொல்லலாங்க, ஏன்னா நமக்கு வேற வேலை இல்லைல்ல அப்படின்னு சோழன் கிண்டலா சொல்ல, நான் சொல்லுவேன் இதால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், கார்டு வந்தா கண்டிப்பா போய் சொல்லுவேன் அப்படின்னு நிலா சொல்ல சிரிக்கிற சோழன், சரிங்க இனிமே கார்டை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்க, என்ன இப்படி கேக்குறீங்க? கார்டு வந்துட்டா ஹாஸ்டல் பிஜின்னு எங்க வேணாலும் ஜாயின் பண்ணுவேன், ஏன் தனியா வீடு கூட எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நிலா சொல்ல, ஹாஸ்டல் பிஜின்னு போவீங்களா? எங்க வீட்டில் இருக்கவங்க அப்படியே உங்களை விட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. எங்க அண்ணங்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் வீட்டில் தான் இருப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்க, அப்புறம் எப்படி போவீங்கன்னு சோழன் கேட்க, நான் தான் சொல்லியிருக்கேன்ல உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் போவேன்னு. இப்ப நான் கிளம்பினா உங்க வீட்டுக்கு இன்னும் அது பிரச்சனை தான், மறுபடி பொண்ணு தங்காத வீடுன்னு ஊர்ல எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா சேரண்ணனுக்கு கல்யாணமாகி ஒரு பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் போனா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு நிலா சொல்ல, ஆமா ஆமாங்கிற மாதிரி தலையாட்டிக்கிறாரு சோழன். அண்ணனுக்கு எப்படியும் சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும், அதுக்கப்புறம் என்ன கிளம்பிட வேண்டியதுதாங்கிறாங்க நிலா. ஓ ஓஹோ, நீங்க அப்படி வர்றீங்க, ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல எங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்கு. ஆமா இதை மறந்துட்டேன் பாருங்களேன், இந்த ஆதார் கார்டை வச்சு முக்கியமான வேற ஒரு வேலை பண்ண வேண்டி இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, அப்படி என்னங்க முக்கியமான வேலைன்னு கேக்குறாரு சோழன். ஆதார் கார்டு இல்லாம நம்ம கல்யாணம் கூட நடந்துருச்சு, ஆனா டிவோர்ஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஆதார் கார்டு மட்டும் வரட்டும், மொத வேலையா அந்த அட்வொகேட்டை போய் பார்த்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றோம் அப்படின்னு நிலா சொல்ல, சோழனோட முகம் அப்படியே கருத்து விழுந்து போயிடுது. சீக்கிரமா டிவோர்ஸ் வாங்கிடணும், அப்பதான் சேரண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்க்க முடியும். நான் டிவோர்ஸ் கொடுத்தாதானே நீங்க உங்க கல்யாண ப்ராசஸையே ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு நிலா சொல்ல, ஆமா என் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க உங்ககிட்ட தான் வந்து கேட்டேன் பாரு, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு அப்படின்னு மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே வண்டியை ஓட்டுறாரு சோழன். என்னாச்சு ஒரு மாதிரி ஆயிட்டீங்கன்னு நிலா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு சோழன். பொதுவா டிவோர்ஸ் ஆனா ஆம்பளைங்களுக்கு தான் ஏதோ தப்பு இருக்குன்னு அவங்க மேலதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த மாதிரி உங்களுக்கு பாக்குற பொண்ணு வீட்லயும் இல்ல அந்த பொண்ணுக்கே கூட டவுட் வந்தா யோசிக்காம என்கிட்ட பேச சொல்லுங்க, நான் அவங்களுக்கு கிளியரா பேசி புரிய வைக்கிறேன். எனக்கு ஹெல்ப் பண்ண வந்து தானே நீங்க இப்படி மாட்டிக்கிட்டீங்க, உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் சொல்லிடுறேன். நமக்கு நடந்த இந்த பொய் கல்யாணத்தினால உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் பொறுப்புங்கிறாங்க நிலா. ஐயோ சாமி, எவ்வளோ பெரிய மனசு, பெரிய தியாகின்னு நினைப்பு அப்படின்னு மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு வண்டியை ஓட்டுறாரு சோழன். என்னாச்சு அப்படின்னு நிலா கேட்க, இப்ப ஏன் கல்யாணம் தான் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா சேரண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா அடுத்து உங்களுக்கு தானே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, சோழனுக்கு ஏக கடுப்பாயிடுது. ஏன் அதையும் நீங்களே பார்த்து பண்ணி வச்சுட்டு போயிடுங்களேன், திருவண்ணாமலையிலேருந்து எதுக்கு இங்க வந்தீங்கன்னு ஞாபகம் இல்லையா? வேலை பார்க்கணும், மேலே படிக்கணும், இப்படி பக்கம் பக்கமா பேசிட்டு ஏதோ மேட்ரிமோனி சைட் ஆரம்பிச்ச மாதிரி எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கணும் எனக்கு பொண்ணு பார்க்கணும்னு பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு பொண்ணு பார்க்கறதெல்லாம் நிறுத்திட்டு முதல்ல உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஹலோ நான் ஒன்றும் உங்களுக்கு பொண்ணு பார்த்து தரேன்லாம் சொல்லலை, பிரச்சனை வந்தா ஹெல்ப் பண்றேன்னு தான் சொல்றேன், மற்றபடி வேலைக்கு போறதுக்கு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நிலா சொல்ல, தெரியும்ல அப்ப அதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு கடுப்படிக்கிற சோழன், இதோ நீங்க கேட்ட கடை வந்துருச்சு வாங்க போலாம் அப்படின்னு கூட்டிக்கிட்டு கடைக்குள்ள வர்றாரு. ஆதார் நம்பர் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு அங்க இருக்கவர் கேட்க, ஆதார் கார்டு எடுக்கணும், என்கிட்ட ஆதார் நம்பர் இருக்கு.
அதை வச்சு ஆதார் எடுக்கலாமான்னு நிலா கேட்க, எடுக்கலாங்க மேடம்ங்கிறாரு ஆபீஸ்ல இருக்கவரு. நிலா நம்பரை கொடுத்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடா பாத்துட்டு இருக்காங்க. உங்க ஆதார் நம்பர் சொல்லுங்க மேடம் அப்படின்னு அவரு போர்ட்டலை ஓபன் பண்ணிட்டு கேட்க, double six four two nine zero six zero அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கையில மொபைல் வச்சுக்கிறீங்களான்னு அவர் கேட்டிருக்காரு. ஆமா வச்சிருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, இப்ப ஓடிபி வரும் அதை சொல்லுங்க மேடம்ங்கிறாரு அவரு. ஓடிபி வருமா? அதான் ஆதார் நம்பர் கொடுத்துட்டேனே, அதுக்கப்புறமும் ஓடிபி வருமா? அப்படியே எடுக்க முடியாதான்னு நிலா கேட்க, இல்லைங்க மேடம், நீங்க என்னதான் ஆதார் நம்பர் வச்சிருந்தாலும் ஆதார் கார்டை வெரிஃபிகேஷன் பண்ணி தான் எடுக்க முடியும். உங்க ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை சொன்னாதான் ஆதார் கார்டை எடுக்க முடியும் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்லிட்டு இருக்க, சோழன் பின்னாடி சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. நிலா அவர்கிட்ட திரும்ப அப்படியே முகத்தை வருத்தமா வச்சுட்டு ஐயோ என்ன பண்றது அப்படின்னு புலம்புற மாதிரி நடிக்கிறாரு. நீங்க ஆதார் அப்ளை பண்ணும்போது ஒரு நம்பர் கொடுத்திருப்பீங்கல்ல, அந்த நம்பருக்கு தான் ஓடிபி போகும் அப்படின்னு ஆபீஸ்ல இருக்க ஸ்டாஃப் சொல்ல, நிலாவுக்கு அந்த சிம்மை உடைச்சு தூக்கி போடுன்னு சொன்னது ஞாபகம் வருது. சோழன் ஜாலியா பின்னாடி ஆடிக்கிட்டே என்ன பேச்சு பேசுன, கார்டு வந்தவனே டிவோர்ஸ் வாங்குவாளாமே, கடவுளே நீ இருக்க ராஜா அப்படின்னு வானத்துக்கு பிளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஆடிட்டு இருக்காரு சோழன். நிலா திரும்பி பாக்குறப்பெல்லாம் ஐயோ என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி சோக ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. உங்க நம்பருக்கு ஓடிபி போயிருச்சுங்க மேடம் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல நிலா இடிஞ்சு போய் நிக்கிறாங்க. அப்போ மதி சார்ஜ் போடலாமான்னு தாஸ் கேட்டுட்டு வர, ஆ போடுங்க அப்படின்னு மதி மொபைல கையில எடுக்க மெசேஜ் சவுண்ட் வருது. எனக்கு எதுக்கு ஓடிபி வருது? எங்க எனக்கு ஏன் ஆதார் ஓடிபி வருது? நான் ஆதார் டவுன்லோட் பண்ண ட்ரை பண்ணவே இல்லையே அப்படின்னு மதி குழப்பமா கேட்க, உனக்கு வராம நிலாவுக்கு வந்தா கரெக்டா இருக்குமா அப்படின்னு தாஸ் கேட்க, மதி அதிர்ந்து போய் எந்திரிக்கிறாங்க. இங்க உட்காந்துக்கிட்டு அவளுக்கு நீ ஆதார் நம்பர் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கியா? ஃப்ராடு நீ, இப்படி எங்களுக்கு ஏமாத்திட்டு அவளுக்கு நீ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியா? அவகிட்ட பேசக்கூடாதுன்னு பல தடவை உங்ககிட்ட சொல்லி இருக்கேன். நான் எதேச்சியா உள்ளர வர்றேன், நீ அவளோட ஆதார் நம்பரை நோட் பண்ணி வச்சிருக்க. நான் தான் இங்க உன்னோட நம்பரை மாத்தி எழுதி வச்சேன். அவ அங்க ஆதார் கார்டுக்கு ட்ரை பண்றான்னு நினைக்கிறேன், அதுதான் உனக்கு ஓடிபி வருதுன்னு நினைக்கிறேன். ஏண்டி எனக்கு இல்லாத அக்கறை, எங்க அப்பாவுக்கு இல்லாத அக்கறை, எங்க அம்மாவுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எங்க இருந்துடி வந்துச்சு? இந்த வீட்ல இருந்து எந்த ப்ரூஃபும் போக கூடாதுன்னு எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணா என்னடி அர்த்தம்? என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். இதை மீறியும் நீ அவளுக்கு உதவுனன்னு வச்சுக்கோ, கொன்றுவேன் உன்னை. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, இத்தோட நிறுத்திக்கோ. இல்லைன்னா குழந்தைய விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டே இரு. இப்படி துரோகம் பண்றவளோட உறவு எனக்கு தேவையே இல்லை. எனக்கு இப்பதாண்டி டவுட் வருது, நிலா இந்த வீட்டை விட்டு போனதுல கூட உனக்கு ஏதோ பங்கு இருக்கும்னு தோணுது அப்படின்னு தாஸ் சொல்லிட்டே இருக்க அதிர்ந்து போன மதி, ஏங்க என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அவ வேலைக்கு போகணும்னு சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கேட்டா, ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன் அப்படின்னு மதி சொல்ல, நான் வேண்டான்னு சொல்லியும் எங்களுக்கு தெரியாம ஹெல்ப் பண்ணுவியா நீ?
யாருக்கு தெரியும், நீ இதையும் பண்ணாலும் பண்ணிருப்படி. ரெண்டு பேரும் ரூம்குள்ள உட்காந்து கூடி கூடி பேசிட்டு இருப்பீங்களே. சூர்யா நிலாவுக்கு செட் ஆக மாட்டார்னு நீ கூட அடிக்கடி என்கிட்ட சொல்லுவியே. இதெல்லாம் ஏன் உன் வேலையா இருக்க கூடாது? ஒரு போட்டோ எடுக்கணும்னா கூட நீ நிலாவை அந்த டிரைவர் கூட தானே அனுப்பி வைப்ப. அப்ப எல்லாமே நீ பார்த்த வேலை தானே. நிறைய யோசிக்க யோசிக்க எனக்கே இப்பதான் புரியுது. இப்படி நீ பண்ணதுல இருந்து ஆரம்பிச்சேன்னு வை, உன் வாழ்க்கை மொத்தமா போயிடும். ஒழுங்கு மரியாதையா அடக்கமா வீட்டுல இருக்கிற வழியை பாரு, ஜாக்கிரதை அப்படின்னு ஒய்ஃபை பயங்கரமா மிரட்டிட்டு வெளியே போறாரு தாஸ். அந்த வீட்டுல நிலாவுக்கு இருந்த ஒரே ஜன்னலும் அடைச்சிட்டாங்க. ச்சே ஓ அப்படின்னு நொடிச்சு போய் உட்கார்றாங்க மதி. சோழன் வந்து கார் சீட்ல உட்கார நிலா ரொம்பவே உடஞ்சு போய் பின் சீட்ல உட்கார்றாங்க. சோழன் சந்தோஷத்துல துள்ளிக்கிட்டு இருக்க நிலா கண்கள் அப்படியே கலங்கி கண்ணீர் வர ரெடியா இருக்கு. நீங்க என்னதான் ஆதார் நம்பர் வச்சிருந்தாலும் அதை வெரிஃபிகேஷன் பண்ணாம எடுக்க முடியாது. ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி சொன்னாதான் ஆதார் கார்டை எடுக்க முடியும் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்றது நிலாவோட மனசுல வருது. டக்குன்னு யோசிக்கிறவங்க, என்னோட நம்பர் இப்ப வேற யார்கிட்டயாச்சும் போயிருக்குமில்ல, பேசாம என் நம்பருக்கே ஃபோன் பண்ணி என் சுச்சுவேஷன் அவங்ககிட்ட சொல்லி ஹெல்ப் கேட்கலாமான்னு நிலா கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு நம்பரை யூஸ் பண்ணலனாலும் மூணு மாசம் வரைக்கும் அந்த நம்பரை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க இன்னும் நம்பரை கேன்சல் கூட பண்ணல அப்படின்னு சோழன் சொல்ல, ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நான் கால் பண்றேன்னு நிலா ட்ரை பண்ண போக, இருங்க இருங்க இருங்க, உங்க நம்பர்ல இருந்து வேண்டாம், நான் என் நம்பர்ல இருந்தே அடிக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அதுல என்ன இருக்கு, நானே பேசுறேங்கிறாங்க நிலா. சொன்னா கேளுங்க, நானே பேசுறேங்க, நீங்க நம்பர் மட்டும் கொடுங்கன்னு சோழன் சொல்ல, இல்ல இல்ல அது என் நம்பர் தானே, நானே பேசிக்கிறேன்னு அதுக்கு ஒரு பிரேக் போடுறாங்க நிலா. ஏங்க நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கங்க, ஏங்க அப்படின்னு சோழன் கூப்பிட்டுட்டு இருக்கவே நிலா அவங்களோட பழைய நம்பருக்கு கால் பண்ண ரிங் ஆகுது, ரிங் போகுது ரிங் போகுது அப்படின்னு நிலா ரொம்ப எக்ஸைட்டடா சொல்ல, கொடுங்க நான் பேசுறேன்னு சோழன் கேட்க, இல்ல இல்ல நானே பேசிக்கிறேங்கிறாங்க நிலா. ஏங்க யார் எடுப்பாங்கன்னு தெரியாதுங்க, கொடுங்க நான் பேசுறேன்னு சோழன் புடிவாதமா கேட்க, நானே பக்குவமா பேசி சொல்லிக்கிறேங்கன்றாங்க நிலா. சோழனுக்கு ஒரே தவிப்பா இருக்கு, வேற வழி இல்லாம சரி சரி பேசுங்க அப்படின்னு டென்ஷனோட உட்கார்ந்துருக்காரு. ஒருத்தர் போன் எடுத்து ஹலோன்னு சொல்ல, ஹலோ அப்படின்னு ரொம்பவே உற்சாகமா நிலா சொல்றாங்க. யாருமா அப்படின்னு அவரு கேட்க, இப்ப நீங்க பேசிட்டு இருக்க இந்த நம்பரை முன்னாடி நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு நிலா சொல்ல, அதுக்குங்கிறாரு அவரு. இல்ல நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நிலா சொல்ல, உனக்கு எதுக்குமா நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அந்த சைட்ல இருந்து கத்த நிலா ஒரு மாதிரி திகைச்சு போறாங்க. கொடுங்க நான் பேசுறேன் அப்படின்னு சோழன் கேட்க, இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு மெதுவா சொல்ற நிலா, ஒன்றும் இல்லை சார், இப்போ உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த நம்பரை மட்டும் எனக்கு சொல்ல முடியுமான்னு நிலா கேட்க, என்னது ஓடிபி வருமா, நினைச்சேன் ஓடிபினாலே சொல்லக்கூடாதுன்னு போலீஸ்ல எச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருந்தும் தைரியமா ஓடிபி கேட்கிற நீ அப்படின்னு அந்த பக்கத்துல மிரட்ட, ஐயோ இல்லைங்க சார் அப்படின்னு நிலா சொல்ல, ஏதோ ரோட்ல கிடந்த சிம் எடுத்து யூஸ் பண்ணா அந்த நாள்ல இருந்து ஒரே தொல்லையால இருக்கு, என்னை பார்த்தா என்ன ஏமாளி மாதிரி இருக்குதான்னு கேக்குறாரு அவரு. இல்லைங்க சார் நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு நிலா பேச ஆப்போசிட்ல அவரு பேச, அவர் பேசுறத நிலாவால கேட்கவே முடியாம காதுல இருந்து மொபைலையே எடுத்துடுறாங்க. நான் தான் சொன்னேன் இல்ல நான் பேசுறேன் கொடுங்கன்னு, கேட்டீங்களா அப்படின்னு சோழன் பார்க்க இந்தாங்கன்ற மாதிரி நீட்டுறாங்க நிலா. கடைசியில நீங்களே பேசுங்கன்னு சொல்ல சோழன் செல்ல காதுல வாங்கி வைக்க, என்ன நடக்குதுங்க, தினமும் ஒரே தொல்லையா இருக்கு, எதுக்குங்க இப்படிலாம் பண்றீங்க, இதே பொழப்பாதான் வச்சுட்டு இருப்பீங்களான்னு அவர் கத்து கத்துன்னு கத்த சோழனை பேசவே விடல. சார் ஹலோ அப்படிங்க, யார் ராணி அப்படின்னு அந்த ஆள் கத்துற கத்துல சோழன் காதுல ரத்தமே வந்துரும் போல இருக்கு. நாம தான் பெரிய வாயாடின்னு பார்த்தா நம்மளை விட பெரிய வாயாடியா இருப்பான் போல இருக்கேவன் அப்படின்னு அசந்து போற சோழன் ஏதோ சொல்ல ட்ரை பண்றாரு. கடைசியில முடியாம டென்ஷன் ஆகி போனை எடுத்துட்டு காதே வலிக்கிற அளவுக்கு திட்டுறாங்க. இவ்வளவு கெட்ட வார்த்தையை நான் வாழ்க்கையில கேட்டதே இல்லைங்க ச்சே அப்படின்னு சோழன் சொல்ல, நான் மட்டும் என்ன கேட்டிருக்கனா அப்படின்னு நிலா ரொம்ப வருத்தமா முகத்தை திருப்பிக்க, ஓகே இந்த வழியும் அடப்பட்டுருச்சு, நம்ம விரும்பினதுதான் நடக்கும் போல இருக்கே அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுற சோழன், அதுக்காக தாங்க நான் பேசுறேன்னு சொன்னேன், தெரியாதவருக்கு ஃபோன் பண்ணி இப்படியாங்க ஓடிபி கேட்பீங்க, இதுல பக்குவமா பேசுறேன்னு டயலாக் வேற, சின்ன பிள்ளைத்தனமா எடுத்தவனையே ஓடிபி கேட்டா இருந்தால் கடுப்பாக மாட்டானா, யாருக்கு ஃபோன் பண்ணாலும் அரசாங்கமே ஓடிபி கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு கம்ப்யூட்டர் வாய்ஸ்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எப்படிங்க நீங்க எடுத்தவொடனே ஓடிபி கேட்பீங்கன்னு சோழன் கேட்க, பிளீஸ்ங்க நானே டென்ஷன்ல இருக்கேன், நீங்களும் எதுவும் சொல்லாதீங்க, இன்னையோட என்னோட பாதி பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினைச்சேன், ஆனா எதுவுமே முடியல, ஆரம்பிச்ச இடத்துலயே மறுபடியும் வந்து நிக்கிறேன், என்ன நினைச்சா எனக்கே பாவமா இருக்கு அப்படின்னு நிலா ரொம்பவே வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்க, அதுவரையிலும் சந்தோஷமா பாத்துட்டு இருந்த சோழன் கொஞ்சம் வருத்தமா நிலாவை பாக்குறாரு. மண்டே ப்ரோமோவுல சோழன் நிலா ரெண்டு பேரும் ஒருத்தங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க. ஏற்கனவே நாங்க உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், அப்ப இந்த சம்பந்தம் நடக்கல, புரோக்கர் கூட உங்களுக்கு ஓகேன்னு சொன்னாரு, அதான் பேசிட்டு போலான்னு வந்தோம், கூடவே ஏதோ கண்டிஷன் இருக்கதாவும் சொன்னாரு, அதான் அதெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க பொண்ணு பார்க்க வந்தப்பவே எங்களுக்கு மாப்பிள்ளை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா எங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு தான் அனுப்ப முடியாது அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, எங்க வீட்டுக்கு அனுப்ப முடியாதுன்னா புரியலங்கிறாரு சோழன். கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடித்தனம் வர்றதா இருந்தா எனக்கு ஓகே அப்படின்னு அந்த பொண்ணே நேரடியா சொல்லிட நிலாவும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.